அதான் சுயநலம் இல்லாமல் செய்யக்கூடியது தான் அரசியல். எந்த விதமான ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் நடைபெறக்கூடியது தான் அரசியல். ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் எதில் எடுத்தாலும் ஏதோ கமிஷன், ஊழல், லஞ்சம், சுரண்டல், இது தவிர வேறு எதுவும் இல்லாத சூழ்நிலை உருவான பொழுது எங்களை போன்ற சீனியர்கள் நாடு எங்கே போய்விடுமோ என்று அச்சப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் ஒருவர் வந்திருக்கிறார் என்பதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம்.
ம்
அவர் எழு எதிர்காலத்தில் ஒரு நல்ல அரசியலை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும். அதற்கு அவர் ஏற்ற அரசியலை நடத்தி கொண்டிருக்கிற பொழுதே அவர் அந்த பயிற்சியையும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்றைய தினம் இருக்கிற பல்வேறு அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடைய துணையாக இருக்கிறவர்கள் விஜய் வந்தால் தங்களுடைய வாழ்வு பாதிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் பல்வேறு கல்க கற்களை எடுத்து வீசிக்கொண்டிருக்கிறார்கள். தினமணியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் ப எழுதினார்கள், விஜயால் என்ன முடியும் என்ன முடியும் என்று எல்லாரும் எழுதுகிறார்கள். இது இப்படி எந்த காலத்திலும் யாரையும் பார்த்து எழுதுனதா வரலாறே கிடையாது.
உங்கள் வர அரசியல் வரலாற்றில் நீங்கள் பார்த்ததுல இருந்து.
ஆ ஆமாம், தினமும் ஒருத்தர் எழுதிட்டே இருந்தாங்க.
ஆ
இப்போ ஒரு இருபது முப்பது பேர் எழுதுனாங்க. அதெல்லாம் கட்டிங்ஸ் எல்லாம் கூட நான் வச்சுருக்கேன். அவர் ஏன் எதுக்குறாங்கன்னா, அவங்கவுங்க ஒரு வாழ்க்கையை நிறைய நிறுத்திக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரோட இப்போ அரசியல் கட்சிகள்லாம் வந்து பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சு அவங்களுக்கு கொள்ளையில் ஒரு ஷேர் வாங்குறது, போகிறது வர்றது, அதுக்கு அதுக்குள்ளே பெட்டி வாங்குறது என்கின்ற அளவிற்கு அவர்களெல்லாம் நிலைநிறுத்தி கொண்டவர்கள் அந்த வாழ்வு இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் தான் இன்றைய தினம் அலறிக் கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான இவர் அரசியலுக்கு வந்து இவருக்கு என்ன அரசியல் தெரியும் என்று பேசுவதெல்லாம் மிகப்பெரிய பித்தலாட்டம்.
ம் ம்
தங்களுடைய வாழ்வு அழிந்துவிடும் என்பதற்காக செய்யப்படுகின்ற ஒன்று. இன் இன்றைக்கு விஜய் வந்திருப்பது தமிழர் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், நல்லவர்களுக்கு மக்களுக்கு வரப்பிரசாதம். அரசியலில் இருக்கிறவர்களுக்கு அது ஒரு பெரிய ஆபத்து என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆகவே தான் ஒவ்வொருத்தரும் அலறான். விஜயை பார்த்து அலறாதவங்களே கிடையாது. அதுலேருந்தே கணக்கு எடுத்துக்கொள்ளலாம் விஜய் எவ்வளோ விஜய்க்கு எவ்வளோ வல்லமை இருக்கிறது என்று.
ம் ம்.